அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். Kollu பச்சை பயிரை வச்சு சூப்பரான டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட்டுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த கப்பில் ஒரு கப் வந்து கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளை உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சைஸ் கப்லேயே ஒரு கப் வந்து பச்சை பயிறு, ரொம்ப ப்ரோட்டீன் ரிச், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொள்ளு பச்சை பயிரை வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். ஆறு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. நம்மளோட கொள்ளு பச்சை பயிறு அருமையாக ஊறி வந்திருக்கு. எடுத்து காட்டுறோம் பாருங்கள், நல்லா ஊறிருக்கு. அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஊறின கொள்ளு பச்சை பயிறு ரெண்டையுமே நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவைப்படும் போது தண்ணி தேவைப்பட்டு அரைக்கும் போது ஊறின தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஊறின தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம எந்த அரிசியும் சேர்க்க போகிறதில்ல. இது ரெண்டுமே மட்டும் வச்சு நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான டிஃபன். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச். ஊறின தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துட்டோம். காரத்துக்கு நம்ம மிளகு தான் சேர்த்துக்க போகிறோம். காரத்துக்கு ஏற்றவாறு மிளகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகம் எல்லாமே சேர்க்கறனால ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டிஃபன். இதோட கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை அரைச்சி பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம், இதுதான் கரெக்டான பக்குவம். நீங்கள் வந்து இதை சாதாரண தோசையாக மெல்லிசாவும் ப்ரிப்பேர் பண்ணலாம். கொஞ்சம் திக்காக தண்ணியை கொஞ்சம் கம்மியாக விட்டு அடை மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது தோசை மாவு இருக்கட்டும், நம்ம ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிவிட்டு தோசையை ப்ரிப்பேர் பண்ணலாம். தோசையை வந்து மாவு புளிக்க வைக்கணும்னு இல்லை, உடனே நம்ம வந்து தோசை ரெடி பண்ணிடலாம்.
சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கடாயில் நம்ம ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் ஒரு கூடுதல் சுவைக்காக தான். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா பெருங்காய பொடி கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். பெருங்காயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததும் இதில் இப்போ நம்ம தக்காளி பியூரியை சேர்க்க போகிறோம். ஒரு கிலோ கிட்ட பழுத்த தக்காளி பழத்தை வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி டொமேட்டோ பியூரியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இந்த எண்ணெயில் நம்ம சேர்த்துடலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து லேசாக தெறிக்கும், அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட போகிறோம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். ரெண்டையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடி நல்லா பைண்டாகி வரணும், கலந்துக்கலாம். நல்லெண்ணெயில் அந்த டொமேட்டோ பியூரியை சேர்க்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது. இந்த எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். மிதமான சூட்டில் வச்சுக்கலாம், சேர்ந்து கொதிக்கட்டும்.
தக்காளி எல்லாமே நல்லா கொதிச்சு மேலே பாருங்கள் லைட்டாக அப்படியே அந்த எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே வந்திருக்கு. இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இந்த டைமில் நம்ம ரெட் சில்லி பவுடர் சேர்க்க போகிறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். வெந்தய பொடி எப்படின்னா கடாயில் வந்து வெந்தயத்தை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துருக்கோம். வெந்தய பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இதோட கூடவே நம்ம கொஞ்சமாக வெல்லம் அதை வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், சேர்த்து கலந்துக்கோங்க. எல்லாமே சேர்ந்து கொதி வரட்டும். எல்லாமே சேர்த்து கொதிச்சாச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா திக்காக பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. நம்மளோட தக்காளி தொக்கு ரெசிபி வந்து ரெடியாக எடுத்து இந்த தோசைக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தோசை கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட்டாக எடுத்து ஒரே ஒரு கரண்டி மாவு மட்டும் எடுத்து கல்லில் விட்டு நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மெல்லிசாக தோசை வாக்க வரும். ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சுற்றி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொள்ளு பச்சை பயிர் போட்டு அரைச்சனால எல்லாமே வேகணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு சைடு ரெடி ஆகட்டும். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா தோசை ப்ரிப்பேர் பண்ண வரும். சூப்பராக வந்திருக்கு. அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். தோசை வந்து ரெடி ஆகிடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே மடித்து சூடாக சர்வ் பண்ண வேண்டிதான். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சர்வ் பண்ணிவிடுவோம். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம ரெடி பண்ண சைட்டிஷ் தக்காளி தொக்கை வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். சட்னி கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஹெல்த்தியான தோசை ரெசிபியை சைட் டிஷ்ஷோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.